ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது அவசர அவசரமாக High Flame-ல் வச்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம் இல்லையா? இந்த மாதிரி High Flame-ல் சமைக்கும் பொழுது நாம் சமைக்கக்கூடிய உணவு ஓவர் ஹீட் ஆகிறதுனால அதனுடைய நியூட்ரிஷன் குறையுது. சில சமயம் அது கருகி போகிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நாம் உண்ணக்கூடிய உணவுகளில் உள்ள நியூட்ரிஷன் சத்துக்கள் இல்லாமல் போயிடுது. நீங்கள் High Flame-ல் சமைத்தாலும் அல்லது கருக விட்டாலும் அது விஷமாக தான் மாறுது. ஆனால் எப்பொழுதுமே அதிக சூடேற்றி சமைக்கவே கூடாத ஐந்து உணவுகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். அது என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து Medium Flame-ல் அதை நீங்கள் சமைக்கும் பொழுது அதனுடைய சுவையும் மணமும் மாறாமல் அந்த உணவின் மூலமாக நியூட்ரிஷன் சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். High Flame-ல் சமைக்கக்கூடாத முதல் உணவு பார்த்தோம்னா கீன்னு சொல்லக்கூடிய நெய். நெய் அப்படிங்கிறது ஒரு கெட்டு போகாத பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பால் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த நெய் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளில் ஒன்று. இதில் vitamin K, vitamin A, vitamin E இந்த மூன்று வகையான வைட்டமின்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரிசமமான அளவு கெட்ட கொழுப்பும் நல்ல கொழுப்பும் இருக்குது. இதை நம்ம அதிகப்படியாக ஹீட் பண்ணும் பொழுது அதில் உள்ள நல்ல கொழுப்பும் கெட்ட கொழுப்பாக மாறி நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். இந்த மாதிரி நம்ம ஓவர் ஹீட் பண்ணி சாப்பிடக்கூடிய நெய்யிலிருந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு சொல்லக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியாகி நம்ம உடலுடைய செல்கள் டேமேஜ் ஆகுது. இதனால் இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு பலவிதமான நோய்கள் ஏற்படும். பொதுவாகவே நெய் அப்படிங்கிறது நல்ல சுவையும் மணமும் இருக்கக்கூடிய பொருள் இல்லையா? நீங்கள் அதை ஓவர் ஹீட் செய்யும் பொழுது அதனுடைய சுவையும் மணமும் நீங்கி நம்ம உடலுக்கு பல வகையான தீங்குகளையும் ஏற்படுத்துது. அதனால நெய்யை எப்பவுமே மிதமான சூட்டில் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. இரண்டாவதா லீன் புரோட்டீன் சொல்லக்கூடிய முட்டை, மீன், கோழி இந்த கொழுப்பு இல்லாத புரதச்சத்து உணவுகளை நம்ம High Flame-ல் ஓவர் ஹீட் பண்ணி சமைக்கும் பொழுது அதனுடைய புரோட்டீன் பிரேக் டவுன் ஆகி நம்ம உடம்புக்கு அதனுடைய சத்துக்கள் கிடைக்காம போயிடுது. இந்த உணவுகளை மிதமான சூட்டில் சமைக்கும் போது தான் அதனுடைய புரதமும் அமினோ ஆசிட் சத்துக்களும் நமக்கு கிடைக்குது. High Flame-ல் சமைக்கும் பொழுது அதனுடைய அமினோ ஆசிட் பிரேக் டவுன் ஆகி சத்து இல்லாத உணவாக மாறிடுது. இறைச்சி, மீன் போன்ற உணவுகளை சமைக்கும் பொழுது குறைந்தது இருபது நிமிடம் மிதமான சூட்டில் சமைத்து சாப்பிடுவது நல்லது. மூன்றாவதாக நம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களை High Flame-ல் சமைக்கவே கூடாது. பொதுவாக எண்ணெய் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாரம்பரிய இயற்கை எண்ணெய்களை பயன்படுத்துறது நல்லது. உதாரணமாக கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், எள் எண்ணெய் இது போன்ற செக்கில் ஆட்டி எடுக்கப்பட்ட எண்ணெயை பயன்படுத்துவது சிறந்தது. வுட் பிரஸ் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, செக்கில் ஆட்டி எடுக்கக்கூடிய எண்ணெய்கள். இதை உற்பத்தி செய்யும் பொழுது அதிகமான வெப்பம் ஏற்படாது. அதனால அதனுடைய நியூட்ரிஷன் அப்படியே தங்கிடுது. ரிஃபைன் செய்து வரக்கூடிய எண்ணெய்கள் பயன்படுத்தும் பொழுது ஆல்ரெடி சூடேற்றி அதனுடைய சத்துக்களை நீக்கி வரதுனால அதுல எந்த விதமான பயனும் இருக்காது. அந்த மாதிரி எண்ணெய்களை கொண்டு நம்ம உணவுகள் தயாரிக்கும் பொழுது உடலுக்கு அது கேடு விளைவிக்கும். இயற்கையான செக்கிலாற்றி எடுக்கக்கூடிய எண்ணெய்களாக இருந்தாலும் சரி, அதை நீங்க அதிகமான சூடில் சமைக்கும் பொழுது அதில் இருந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகும். டீப் ஃப்ரைட் செய்யப்பட்ட உணவுகளை தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது கேன்சர் கூட வர வாய்ப்பு இருக்கு. நான்காவது பார்த்தீங்கன்னா காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள். இந்த உணவுகளில் அதிகப்படியான வெப்பம் கூட்டி சமைக்கும் பொழுது இதனுடைய நிறம், சுவை மாறுவதோடு இதில் இருக்கக்கூடிய பல்வேறு சத்துக்களான வைட்டமின்ஸ், மினரல்ஸ், தாதுக்கள், நீர்ச்சத்து, நார்ச்சத்து, புரதம் இப்படி எல்லாமே நீங்கி வெறும் சக்கையான உணவாக மாறிடுது. எனவே காய்கறிகளை போதுமான அளவு வேக வைத்து அல்லது பொரியலாக இருந்தாலும் மிதமான சூட்டில் செய்து சாப்பிடும் பொழுது நமக்கு இதனுடைய சத்துக்கள் கிடைக்குது. ஐந்தாவதாக காளான். இது வெஜிடபிள் கேட்டகரியில் வந்தாலும் இது எதுக்கு ஐந்தாவது குறிப்பிடுறேன் அப்படின்னா, மஷ்ரூம் சொல்லக்கூடிய காளான்ல பல வகையான சத்துக்கள் இருக்குது. காளான் சாப்பிடுவதால உடலுக்கு எதிர்ப்பு சக்திகள் கிடைக்குது. இதை நீங்க கூட்டாக சாப்பிடலாம், பொரியலாக கூட நீங்க சாப்பிடலாம், அல்லது காளான் கிரேவி இந்த மாதிரி நீங்க பல வெரைட்டியா சாப்பிடலாம். முக்கியமா கொஞ்சம் ஓவர் ஹீட்ல சமைக்கும் பொழுது அதனுடைய டாக்ஸின்ஸ் வெளியாகி பல பாதிப்புகளை ஏற்படுத்துது. சமைக்கும் பொழுது மீடியம் ஹீட்ல சமைக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த ஐந்து உணவுகளும் நீங்க தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் High Flame-ல இல்லாம மீடியம் ஃப்ளேம்ல சமைத்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.